வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. கடல் தொழில் செய்பவர்களுக்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒட்டுமொத்த வங்கக்கடலின், அதாவது குறிப்பாக தென் மேற்கு வங்கக்கடற்பகுதியில அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றை சுழன்றடித்துக் கொண்டிருக்கிறது. மன்னார் வளைகுடாவிலையும் ஐம்பத்தைந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்றும், இலங்கை சுற்றுவட்டார சுற்றுவட்டார பகுதிகளில் ஐம்பத்தைந்து முதல் அறுபது கிலோமீட்டர் வேக காற்றும், இலங்கைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய நிகழ்வை சுற்றுப்புற நிகழ்வில் நிகழ்வுக்கு அருகே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்றும் வீசிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்வானது இலங்கையின் திரிகோணமலை அருகே இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவிப்பது ஹம்மந்தோட்டாவிற்கும் கல்முனைக்கும் இடையே கரை கடந்து மேற்கு நோக்கி நகரும் என்று தெரியப்படு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நள்ளிரவிலே திரிகோணமலை, அதாவது நள்ளிரவு அறிக்கையில திரிகோணமலைக்கு தெற்கே கரை கடக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆய்வறிக்கையின்படி அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய அறிக்கையின்படி இது திரிகோணமலையை நெருங்கி இன்றைக்கு இரவில திரிகோணமலையை நெருங்கி பிறகு திரிகோணமலைக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய முல்லைத்தீவுக்கு மிக நெருக்கமாக நகர்ந்து செயலிழந்து ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக மாறி, அதாவது டிப்ரெஷன்ல இருந்து டீப் டிப்ரெஷன்ல இருந்து டிப்ரெஷனா மாறி, டிப்ரெஷன்ல இருந்து ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷரா மாறி முல்லைத்தீவிற்கு வடக்கு புறமாக நகர்ந்து யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை மற்றும் கோடியக்கரை முனைக்கு இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதியை நாளை மதியம் அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது பாக் ஜலசந்தியை அடையும் பொழுது இது ஒரு தீவிர தாழ்வு பகுதியாகவும் பாக் ஜலசந்தியை விட்டு தெற்கு நோக்கி நகரும், அதாவது அப்படியே ராமேஸ்வரம் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா பகுதியை நோக்கி நகரும் பொழுது ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக மாறிவிடும், அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிவிடும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையை மையமாக வைத்து நீடிக்கும்.
மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, இலங்கை அருகே நீடிக்க போகிற அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக ஒட்டுமொத்த வங்கக்கடலிலும் வலுவான காற்று இருக்கும். ஆக தொடர்ந்து தற்பொழுது கடலிலே இருக்கக்கூடிய வலுவான காற்று படிப்படியாக தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளுக்கும் காற்றை அதிகப்படுத்தும். கரையில கிடையாது, கரையிலையும் காற்று இருக்கும். ஆனால் புயல் அல்ல, கடல் மட்டும் சீற்றமா இருக்கும். ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் கடல் இருக்கிறதுனால கடல் கடும் சீற்றமாக இருக்கும். குறிப்பாக இலங்கை கடற்பகுதி கடும் சீற்றமாக இருக்கும். அம்பாறை, திரிகோணமலை, முல்லைத்தீவு, காங்கேசன்துறை கடற்பகுதி எல்லாம் கடுமையான கடல் சீற்றத்தை கொடுக்கும், வலுவான காற்றும் இருக்கும். அந்த படகுகளை கட்டி வைத்திருப்பவர்கள் மிக பாதுகாப்பாக கட்டி வைக்கணும். புயல் அல்ல, மண்டலமே காற்று கொஞ்சம் வலுவாக தான் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் காற்றை கடலுக்குள் சுழலும் என்பது, காற்றை கொண்டு வரும் என்பதனால, கரையை நோக்கிய காற்று இருக்கும் என்பதனால கரையோரத்தில் கடல் அரிப்பும் கடல் சீற்றமும் கடலுக்குள்ளர வலுவான காற்றும் இருக்கும். தரையில் இருக்காது காற்று, அச்சப்பட வேண்டாம். தரையில சும்மா சாதாரண இலைகளா செய்யும் காற்று, லேசாக மரங்களா செய்யும் காற்று இந்த மாதிரி இருக்கும். கடலுக்குள்ளதான் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேக காற்று இருக்கும். சில இடங்களிலே அந்த காற்றோட வேகம் சுமார் எழுபது, எழுபத்தைந்து, எண்பத்தஞ்சு கூட போகலாம். புயலா கூட மாற வாய்ப்பு இருக்கு. புயலா மாறினாலும் அது திருகோணமலை அருகே வரும் பொழுது அது செயலிழந்து அது நகரும். ஆகவே புயலாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆக புயலாக மாறினால் அது எண்பத்தைஞ்சு கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலாக மாறி திரிகோணமலை அருகே வந்து நீடிக்கும். பிறகு அப்படியே முல்லைத்தீவை ஒட்டி நகரும் பொழுது செயலிழக்கும். பிறகு படிப்படியாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருப்பது தாழ்வு மண்டலமாகவும், பிறகு தீவிர தாழ்வு பகுதியாகவும் மாறும். பிறகு கோடியக்கரை யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதிக்கு வரும். பிறகு அப்படியே மன்னார் வளைகுடா பகுதியை நோக்கி இலங்கை மற்றும் அதாவது தலைமன்னார் மற்றும் ராமேஸ்வரம் இடைப்பட்ட பகுதி வழியாக ஒரு மையப்பகுதியாக, அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தெற்கு நோக்கி நகரும். இலங்கையில் தாழ்வு பகுதி இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை கொடுக்கும், கடலுக்குள்ளர வலுவான காற்றை கொடுக்கும். கண்டிப்பா வரக்கூடிய நாட்களிலே, அதாவது இன்றைக்கு கண்டிப்பா கடலுக்குள்ள இறங்கக்கூடாது, நாளையும் இறங்கக்கூடாது. கரையிலேயே காற்று வலுவாகத்தான் இருக்கும். நாளை பத்தாம் தேதி டெல்டா மாவட்டங்களிலேயே வலுவான காற்று இருக்கும். டெல்டா மாவட்ட தரைப்பகுதிகளிலேயே கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும், அச்சுறுத்தல் காற்று எல்லாமே இருக்கும். சென்னை முதல் ராமநாதபுரம் வரைக்குமே, புதுக்கோட்டை முதல் குறிப்பாக ராமநாதபுரம் முதல் சென்னை திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு வரைக்கும் வலுவான காற்று, கரையோரத்தில் படகுகளுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய காற்று இருக்கும். தயவு செய்து கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். கரை திரும்பி விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே கடலுக்குள் இருந்தாலும் தயவு செய்து கரை திரும்ப கேட்டுக்கொள்கிறேன். கடலுக்குள் இறங்க வேண்டாம். எப்படியாவது கடலுக்குள் இருப்பவர்கள் கரை இன்று மாலைக்குள் கரை திரும்பணும். காரணம், நாளை காலையிலிருந்து காற்றோட வேகம் அதிகரிக்கும் கடலுக்குள்ள. குறிப்பா ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் முதல் திருவள்ளூரோட பழவேற்காடு கடலோரம் வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும்.
ஆகவே இதன் காரணமாக கடலில் இருப்பவர்கள் கரை திரும்பினோம். கரை திரும்பி படகுகளை வலுவாக கட்டிவிட்டு கடல் அரிப்பு இருக்கும் என்பதனால் கடற்கரையோரம் செல்லாமல், காற்று கிழக்கு காற்று கரையை நோக்கிய காற்று வலுவாக இருக்கும் என்பதனால கரையோரத்தில் கடற்கரையோரமாக பாதுகாப்பாக க படகுகளை கட்டிவிட்டு இல்லங்களிலே இருக்குமாறும், மீன்பிடித்தலை பதினாலாம் பதிமூணாம் தேதி வரை தவிர்த்திருமாறும். இந்த நிகழ்வு வந்து தொடர்ந்து காற்றை பத்தாம் தேதி வலுவாக கொடுத்தாலும் பதினொன்றாம் தேதி கொஞ்சம் காற்றோட வேகம் குறையும், பன்னெண்டாம் தேதி குறைஞ்சிடும். காற்றை பொறுத்த வரைக்கும் பத்து பதினொன்று ஒன்பது பத்து பதினொன்று மூணு நாளைக்கு மட்டும்தான் காற்று, அதுக்கப்புறம் மழை தான் இருக்கும். ஆனால் இந்த கடலுக்குள்ளர தீவிரமாக இருக்கக்கூடிய இந்த மண்டலம் செயலிழக்கும் வரை, தாழ்வு பகுதியாக செயலிழக்கும் வரை, அதாவது பதினொன்றாம் தேதி தாழ்வு பகுதியாக செயலிழக்கும் வரை கடலுக்குள் செல்லாமல் இருக்கணும். ஒன்பது பத்து பதினொன்று கடலுக்குள் இறங்க வேண்டாம். கண்டிப்பாக ஒன்பது பத்து பதினொன்று கடலுக்குள் இறங்க வேண்டாம். ஒன்பது பத்து மட்டுமாவது கடலுக்குள் இறங்காமல் இருப்பது நல்லது. தொடர்ந்து வானிலை அதே போல கன்னியாகுமரி பகுதியிலும் பகுதிக்கு இந்த நிகழ்வு வந்தாலும் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி வரைக்கும் தான் இந்த காற்று அச்சுறுத்தல் இருக்கும். பிறகு இந்த நிகழ்வு செயலிழந்த ஒரு தாழ்வு பகுதியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்துடும். காற்று அச்சுறுத்தல் பெரிதாக இருக்காது என்றாலும் குமரி முனை மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் முன்னெச்சரிக்கையுடன் கடலுக்குள் செல்லாமல் இருக்கணும். பன்னெண்டாம் தேதி வரைக்கும் குமரி கடல், மன்னார் வளைகுடா, பதினொன்றாம் தேதி வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு. இதில் ஒன்பது பத்து உச்சபட்ச எச்சரிக்கை. பத்து தமிழ்நாட்டில் வலுவான காற்று கடலோர பகுதிகளில் இருக்கும், கடலுக்குள்ள வலுவாக இருக்கும். மீன்பிடித்தலை தவிர்த்திடணும். கடலுக்குள் செல்பவர்கள் உடனடியாக கரை திரும்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வலுவான காற்று இருக்கும். நாளை கடுமையாக அச்சுறுத்தும் கோடியக்கரை, அதாவது புதுக்கோட்டை கடலோரம், ராமநாதபுர கடலோரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் கடலோரம் மற்றும் காரைக்கால், மயிலாடுதுறை, காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் ஆகிய கடலோர பகுதிகளுக்கு நாளை அச்சுறுத்தும் காற்று கடற் மீனவர்களுடைய படகுகள் கட்டியிருக்கூடிய பகுதிகளில் இருக்கும். கடலுக்குள் இன்னும் வலுவாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். கடலுக்குள் இறங்க வேண்டாம். அரபிக்கடலுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. தொடர்ந்து அரபிக்கடலில் மீன்பிடிக்கலாம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி. திரிகோணமலை மற்றும் யாழ்ப்பாணம் பகுதிக்கு இன்றைக்கு ஒரு நாள் கடுங்காற்று. நாளை மதியம் வரைக்கும் திரிகோணமலை யாழ்ப்பாணத்திற்கு கடும் அச்சுறுத்தல் இருக்கிறது. திரிகோணமலை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை தொடர்ந்து கடலுக்குள் செல்லாமல் இருக்கணும் வடக்கு கிழக்கு மாகாண மீனவர்கள். நன்றி.